திருச்சி ஹோலி கிராஸ் கல்லூரியில் விலங்கியல் துறை சார்பாக சர்வதேச கருத்தரங்கு நடைபெற்றது. திருச்சி ஹோலி கிராஸ் கல்லூரியில் விலங்கியல் முதுகலை மற்றும் ஆராய்ச்சித்துறை சார்பாக சுற்றுச்சூழல் இணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விலங்கியல் வாழ்வின் வலையை ஆராய்தல் என்ற தலைப்பில் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் விலங்கியல் துறை தலைவர் போர்கின் லூர்து மேரி வரவேற்புரை ஆற்றினார். ஹோலிகிராஸ் கல்லூரி செயலர் ஆனி சேவியர் வாழ்த்துரை வழங்கினார். இந்த மாநாட்டில் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளிலிருந்து அறிஞர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினர். குறிப்பாக இந்த மாநாட்டில் சென்னையை சேர்ந்த மண் உயிரியல் மற்றும் சூழியலாளர் சுல்தான் அகமது கலந்து கொண்டு மண் குறித்து சிறப்புரை ஆற்றினார். டாக்டர் பிரவீன் குமார் முள்ளெலிகள் பாதுகாப்பு குறித்து சிறப்புரை ஆற்றினார். பேராசிரியர் குன்கி கிருஷ்ணன் பட்டாம்பூச்சி குறித்து சிறப்புரை ஆற்றினார். ஆய்வாளர் கிறிஸ்டோபர் பறவைகள் குறித்தும் பாலூட்டிகள் குறித்தும் சிறப்புரை ஆற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பேராசிரியர் மணிமேகலன், ராஜகுமாரி, ஹான் அயோனா அவரல் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் நடைபெற்ற போஸ்டர் பிரசன்டேஷன் போட்டியில் ஹோலிகிராஸ் கல்லூரி மற்றும் திருச்சியை சார்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர்.
Holy Cross College, Trichy Holy Cross காலேஜில் ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டில் இன்றைக்கி ஒரு கான் நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அந்த நேஷ்னல் கான்ஃபரன்ஸில் head head of the department அனைவரையும் வரவேற்று பேசினாங்க. அனைவரையும் வரவேற்று பேசி பேசினார்கள். மற்றும் ecologist, soil biologist doctor Sultan Ahmed sir வந்திருக்கிறாங்க. அவங்க சாயிலோட இம்பார்ட்டன்ஸ் பற்றியும் சஸ்டைனபிலிட்டி ஆஃப் சாயில் பற்றியும் இன்றைக்கி அவங்க பேசுகிறாங்க. அதோட doctor Christopher, doctor Praveenkumar, doctor Praveenkumar hedgehog பற்றி, அதோட பாதுகாப்பை பற்றி, முள்ளெலிகளோட பாதுகாப்பை பற்றி பேசுகிறாங்க. டாக்டர் குன்னிகிருஷ்ணன் பட்டர்ஃப்ளைஸோட கன்சர்வேஷன் பற்றி பேசுகிறாங்க. மற்ற கன்ச கன்சர்வேஷனோட முக்கியத்துவம் எவ்வளோ அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறதுக்காக டாக்டர் மணிமேகலன் இருக்கிறாங்க. டாக்டர் கிறிஸ்டோபர் நம்மளோட வெ வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்கிற பேர்ட்ஸை பற்றியும் மேமல்ஸை பற்றியும் பேசுகிறதுக்காக இந்த கருத்தரங்குக்காக வந்திருக்கிறாங்க. இந்த கருத்தரங்கு இன்று மாலை, இதில் கருத்தரங்கில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் இன் அண்ட் அரவுண்ட் ட்ரிச்சி காலேஜஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போஸ்டர் ப்ரெசன்டேஷன் இருக்குது. இதில் வெற்றி பெற்றவங்களுக்கு கருத்தரங்கின் முடிவில் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்படும்.